அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பேஷ்வா அப்படிங்கிறவங்கள பற்றி பார்க்க போகிறோம். இந்த டாபிக் முடிஞ்சதுன்னா நமக்கு மிடிவல் இந்தியா TNUSRBயில் கம்ப்ளீட் ஆகிடும். சென்ற வகுப்பில் நம்ம வந்து மராத்தியர்கள் பற்றி பார்த்துருந்தோம். அதோடைய கண்டினியூஷன் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ மராத்தியர்கள் ஆட்சி செஞ்சு அதில் வாரிசு இல்லாமல் போனதுக்கு பிறகு மராத்தியர்களுக்கு கீழே மிக முக்கியமான பதவியில் பேஷ்வா அப்படிங்கிறது பிரதம அமைச்சருக்கான பதவி. அந்த பதவியில் இருந்த பேஷ்வாக்கள் ராஜ்யத்தை எடுத்துக்கிறாங்க. அவங்க கீழே ஆட்சி எப்படி நடக்குது அப்படிங்கிறத இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, வாங்க வகுப்புக்கு போகலாம். பாலாஜி விஸ்வநாத் அப்படிங்கிறவர் தான் பேஷ்வா, முத முத இம்பார்ட்டன்ட் முக்கியமான பேஷ்வா. இதுக்கு முன்னாடியே பேஷ்வாக்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஆனால் மிக முக்கியமான சிறந்த பேஷ்வா யாருன்னா பாலாஜி விஸ்வநாத் தான். இவர் தான் சாகு வெற்றி பெறுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்திருப்பார். ஸோ பாலாஜி விஸ்வநாத்துக்கு பிறகு வந்தது அவருடைய பையன் பாலாஜி பாஜிராவ். முதலாம் பாலாஜி பாஜிராவ் வராரு. முதலாம் பாலாஜி பாஜிராவுக்கு ரெண்டு பையங்க. ஒருத்தர் பேர் பாலாஜி பாஜிராவ் அல்லது நானா சாஹிப் அப்படிங்கிறது. இன்னொருத்தருடைய பேர் ரகுநாத் ராவ். ஒருத்தர் பேர் பாலாஜி பாஜிராவ் அல்லது நானா சாஹிப், இன்னொருத்தருடைய பேர் வந்து ரகுநாத் ராவ். பாலாஜி பாஜிராவுக்கு மூணு பசங்க இருந்தாங்க. ஒருத்தர் பேர் விஸ்வாஸ் ராவ், இன்னொருத்தர் பேர் மாதவ் ராவ், இன்னொருத்தர் பேர் நாராயண ராவ். இதை பொதுவாக நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா VMN அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். விஸ்வாசராவ், மாதவராவ், நாராயணராவ்னு. நாராயணராவுடைய பையன் தான் யாருன்னா சவாய் மாதவராவ் அப்படிங்கிறவர். சவாய் மாதவராவ் அப்படிங்கிறவர். அதே மாதிரி ரகுநாதராவுடைய பையன் இரண்டாம் பாஜிராவ், இரண்டாம் பாஜிராவ். ஸோ இவங்க எல்லாரும் தான் பேஷ்வாக்கள். இவங்க தான் வந்து மராத்தியர்களுக்கு பிறகு ஆட்சி செய்த முக்கியமான பேஷ்வாக்கள். இவங்களுக்குள்ள நிலவிய பிரச்சனைகள் என்ன, இவங்க என்னெல்லாம் சாதிச்சாங்க அப்படிங்கிறத வகுப்பில் பார்க்க போகிறோம். ஸோ இதை பேஷ்வா படிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் முதல் என்ன செய்யணும்னா பேசிக்காக யார் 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 கீழே வராங்க அப்படிங்கிறத நம்ம படிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதுலேயும் குறிப்பாக பாஜிராவுக்கு இரண்டு பசங்க இருக்காங்க. ஒன்று வந்து பாலாஜி பாஜிராவ், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ரகுநாத் ராவ். இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகள் என்ன வருது, இவங்க வழித்தோன்றர்கள் அடுத்து எப்படி அரச பதவியை அடைய முயற்சி செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். பாலாஜி பாஜிராவ் அரசாக்கப்படுவார், பேஷ்வா ஆக்கப்படுவார். அவருடைய மூணு பசங்களும் அதுக்கடுத்து தொடர்ச்சியாக பேஷ்வா ஆக்கப்படுவாங்க. விஸ்வாஸ்ராவ், மாதவராவ், நாராயணராவ். இதில் அதிருப்தி அடைஞ்ச பாலாஜி பாஜிராவுடைய தம்பி ரகுநாத் ராவ் என்ன பண்ணுவாருன்னா ராஜ்யத்தை கைப்பற்ற முயற்சி பண்ணுவார். அது தோல்வியில் முடிஞ்சிடும். பின்னர் அவருடைய மகன் பாஜிராவ் 2, இரண்டாம் பாஜிராவ் சிறிது காலம் ஆட்சி செஞ்சிருப்பார்.
இவங்களை பற்றி ஒவ்வொன்றா இன் டீட்டெயில்டாக பார்ப்போம். நம்ம இதை இந்த வகுப்பில் இது வந்து ரொம்ப முக்கியமான டைம் லைனு, யாருக்கு அப்புறம் யார் வந்தாங்கங்கிறது. ஸோ பேஷ்வா படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதை ஓவராலாக 1 or 2 times பார்த்துட்டு நீங்கள் உள்ளே படிச்சீங்கன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் எளிதாக புரியும். ஸோ மராட்டிய கூட்டமைப்பு ஒன்று அமைக்கப்படுது, அதுக்கு தலைமை தாங்குவது தான் பேஷ்வா. ஸோ மராட்டிய கூட்டமைப்பு என்னன்னா Gaekwad of Baroda, Gaekwad of Baroda, Baroda அதில் கேக்வாட் அப்படிங்கிறவங்க ஆட்சி செய்கிறாங்க. நாக்பூர் அப்படிங்கிறதுல போன்ஸ்லே அப்படிங்கிறவங்க ஆட்சி செய்கிறாங்க. பான்ஸ்லே இல்லை போன்ஸ்லேன்னு சொல்லுவாங்க அவங்கள, போன்ஸ்லே அட் நாக்பூர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தூர். இந்தூர் எங்கே இருக்குது? It is மத்திய பிரதேஷ், மத்திய பிரதேசில் இருக்கக்கூடியது. அங்கே ஹோல்கார் அப்படிங்கிறவங்க ஆட்சி செய்கிறாங்க. குவாலியரும் மத்திய பிரதேசில் தான் இருக்குது. அங்கே யாருன்னா சிந்தியா அப்படிங்கிறவங்க ஆட்சி செய்கிறாங்க. கடைசியாக 1 2 3 4 5வதாக இருக்கக்கூடியது பேஷ்வா. அப்போ பூனேயை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்கிறாங்க. ஸோ இந்த அஞ்சு பேரும் சேர்ந்து ஒரு கூட்டமைப்புக்கு யார் தலைமை தாங்குறா அப்படின்னா பேஷ்வாக்கள் தான் தலைமை தாங்குவாங்க. இந்த கூட்டமைப்புகள் நமக்கு ரொம்ப முக்கியம்தான். இந்த மேட்ச் தான் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது மேட்ச் the ஃபாலோயிங்கில். ஏன்னா Gaekwad of Baroda, Bhonsle of Nagpur, Holkar of Indore, Scindia of Gwalior, Peshwa of Pune. So இதெல்லாம் இந்த வம்சத்துடைய பேர், அதெல்லாம் அவங்க ஆட்சி செய்த பகுதியுடைய பேர். இன்னொரு தடவை ரிப்பீட் பண்ணுறேன். Gaekwad Baroda, Bhonsle Nagpur, Holkar Indore, Scindia Gwalior, பேஷ்வாக்கு பூனே. இதுக்கு தலைமை யாருன்னு சொல்லியிருந்தேன்? பேஷ்வா. இந்த கூட்டமைப்புக்கு தலைமை தாங்குவது பேஷ்வா. பாலாஜி விஸ்வநாத்துக்கு அப்புறம் சாகு இவரை நியமித்த பிறகு இதுக்கப்புறம் வந்தவங்க எல்லாருமே என்ன ஆகிடும், சாகுஜி இவரை பேஷ்வாக நியமிக்கிறாரு. அதுக்கப்புறம் இவருடைய பையன் பாஜிராவ் 1 ஆட்சிக்கு வராரு. பாலாஜி விஸ்வநாத்துடைய பையன் பாஜிராவ் ஆட்சிக்கு வராரு. பாஜிராவ் மராட்டிய கூட்டமைப்பை உருவாக்கியவர் இவர் தான். அந்த 5 பேர் கொண்ட கூட்டமைப்பை உருவாக்கியது முதலாம் பாஜிராவ் தான். இது தென்னகத்திலிருந்து இந்த கூட்டமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா மராத்திய பேஷ்வாவுடைய ராஜ்யம் வந்து பார்த்தீங்கன்னா தென்னகத்தில் கிருஷ்ணா நதியிலிருந்து வடமேற்கு, அதாவது பாகிஸ்தான்ல இருக்கிற இடம் அட்டோக் அப்படிங்கிற இடம், பாகிஸ்தான்ல இருக்க அட்டோக் அப்படிங்கிற இடம் வரைக்கும் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்தியாவில் பறந்து விரிந்த சாம்ராஜ்யமாக மாறிடுச்சு முதலாம் பாஜிராவ் ஆட்சிக்கு வந்த காலகட்டத்திலேயே. குஜராத், மால்வா முகலாயரிடமிருந்து கைப்பற்றி ஹைதராபாத் நிசாம்களையும் தோற்கடித்தார். ஸோ இந்தியா முழுக்க பரவி இருந்தாங்க மராத்தியர்கள். அதுக்கப்புறம் தானே, சால்செட், பெசின் போன்ற இடங்களை போர்ச்சுகீசியர்களை வீழ்த்தி அவங்களையும் அந்த பகுதிகளையும் கைப்பற்றிடுறாங்க. So they were at peak. முதலாம் பாஜிராவ் காலகட்டத்தில் அவங்களுக்கு தோல்வியே இல்லை. இந்தியா முழுமைக்கும் கிட்டத்தட்ட அவங்களுடைய கண்ட்ரோலில் வந்துருச்சு. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா குஜராத், மால்வா அவங்க அங்கே இருக்கக்கூடிய முகலாயர்களை வீழ்த்தி அங்கே இருக்கக்கூடிய பகுதிகள் கைப்பற்றப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஹைதராபாத் நிசாம்களை வீழ்த்தி அவங்களுடைய பகுதி கைப்பற்றப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பியர்களில் இருக்கக்கூடிய ஒருவரான போர்ச்சுகீசியர்களை தோற்கடிச்சு எங்கெல்லாம் தானே, சால்செட் மற்றும் பெசின் இதெல்லாம் மேற்கு கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் மகாராஷ்டிராவில், இது எல்லாத்தையுமே தோற்கடிச்சு இந்த பகுதிகள் எல்லாமே பேஷ்வாவோட ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்புறம் முதலாம் பாஜிராவுக்கு அப்புறம் அவருடைய பையன் பாலாஜி பாஜிராவ் ஆட்சிக்கு வராரு. பாலாஜி பாஜிராவ் வந்து சாகுஜி மரணத்துக்கு பிறகு பேஷ்வா பதவி பரம்பரையாக்கப்பட்டது. ஸோ இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா மராத்திய மன்னன், கடைசி மன்னன் சாகுஜி வந்து இறந்து போயிடுறாரு. இவர் இறந்த பிறகு பாலாஜி பாஜிராவும் அதுக்கப்புறம் வரக்கூடிய வழித்தோன்றர்களும் பரம்பரையாக்கப்பட்டுருச்சு. இனிமேல் எந்தவித கேள்வியும் இல்லாமல் பேஷ்வாக்களே அடுத்தடுத்து ராஜ்யத்தை ஆட்சி செய்வாங்கங்கிற வழக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு சங்கோலா உடன்படிக்கை ஏற்படுத்தப்படுது மராத்திய அரசருக்கும் பேஷ்வாக்கும். அந்த உடன்படிக்கையின்படி பேஷ்வா அதிகாரம் வந்து அதிகமாகுது. இனிமேல் எல்லாத்தையுமே பேஷ்வா தான் பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறாங்க. அந்த உடன்படிக்கையுடைய பேர் என்னன்னா சங்கோலா உடன்படிக்கை. ரொம்ப முக்கியம். சங்கோலா உடன்படிக்கை தான் அதிகாரத்தை வந்து யார்கிட்ட ஒப்படைக்குது? மராத்திய அரசர்களிடமிருந்து பேஷ்வாக்களுக்கு ஒப்படைக்குது. குறிப்பா எப்போ சாகுஜியுடைய மரணத்துக்கு பிறகு, சாகுஜி இறந்த பிறகு அவருக்கு சரியான வாரிசுகள் யாரும் இல்லாத காரணத்தினால என்ன ஆயிடுதுன்னா பேஷ்வாக்கள் கையில அதிகாரம் போயிடுது. அந்த அதிகாரத்தை உறுதி செய்கிற வகையில ஒரு ஒப்பந்தம், ஒரு உடன்படிக்கை கையெழுத்தாகுது. அந்த ஒப்பந்தம் தான் சங்கோலா உடன்படிக்கை. அப்புறம் இவர் பாலாஜி பாஜிராவ் தொடர்ச்சியாக நிறைய இடங்கள்ல போர்கள் மேற்கொள்றாரு. அது குறிப்பா கர்நாடக தாக்குதல் முதல் பார்க்க போறோம். கர்நாடக தாக்குதல், கர்நாடகம் அப்படின்னா நீங்க வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய கர்நாடகா ஸ்டேட் நினைக்கக்கூடாது. இது கர்நாடிக் ரீஜியன், அதாவது தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசல சில பகுதிகள் மற்றும் கர்நாடகால சில பகுதிகள், இது எல்லா பகுதிகளையும் உள்ளடக்கியதை வந்து கர்நாடிக் ரீஜியன் சொல்லுவாங்க. ஸோ அந்த பகுதிகளில் பொதுவாக யார் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா ஆற்காடு நவாப் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த நவாபுகள் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அச்சுறுத்துறாங்க. தஞ்சாவூர்ல ஆட்சி செஞ்சுட்டு இருந்த மராத்தியர்களுக்கு அச்சுறுத்தலா இருந்ததுனால பாலாஜி பாஜிராவ் என்ன பண்றாருன்னா அவருடைய ஒரு உற்ற தளபதி ராகோஜி போன்ஸ்லே அப்படிங்கிறவரை அனுப்பி வச்சு தஞ்சாவூரை வந்து மீண்டும் கைப்பற்றி யார்கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க? மராத்தியர்களிடமே ஒப்படைக்கப்படுது. அதான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கர்நாடக தாக்குதல் அப்படிங்கிறது ராகோஜி போன்ஸ்லே தலைமையில் தஞ்சாவூர் மராத்தியர் கோரிக்கைக்கு இணங்க சந்தா சாஹிப்பிடம் இருந்து தஞ்சாவூரை கைப்பற்றி சந்தா சாஹிப் மற்றும் அவனது மாமனார் ஆற்காடு நவாப் தோஸ்தலியை சிறைபிடித்தனர். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆற்காடு நவாப் அரசர்களை கைது செய்யப்பட்டு தஞ்சாவூர் மீட்கப்பட்டு யார்கிட்ட ஒப்படைக்கப்பட்டது? தஞ்சாவூர் மராத்தியர்கள்ட்டே ஒப்படைக்கப்படுது. இது இவருடைய காலகட்டத்தில் தான் நடக்குது. அதே மாதிரி ஹைதராபாத் நிசாம், ஹைதராபாத்ல யார் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா நிசாம்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல ஒரு சாராருக்கு இவங்களுடைய சப்போர்ட் இருக்கு, பேஷ்வாக்களுடைய சப்போர்ட். அது யாருன்னா ஆசப் ஜாவின் மறைவுக்கு பின்னர் வாரிசு போட்டியில் பேஷ்வா நிசாமின் மூத்த மகனை ஆதரித்தார். ஸோ ஆசப் ஜா அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிசாம், ஹைதராபாத் நிசாம் வம்சத்தை தோற்றுவிச்சவர். அவர் இறப்புக்கு பிறகு அடுத்து யார் அந்த பதவிக்கு வரலாம், நிசாம் பதவிக்கு வரலாம்னு ஹைதராபாத்ல சண்டை மூண்டப்ப ஆசப் ஜாவாவுடைய மூத்த மகனை ஆதரித்து பேஷ்வாக்கள் வந்து போர்க்களம் புகுறாங்க. அந்த போரோடைய பேர் தான் உத்கிர் போர். இதில் சதாசிவராவ் தலைமையில் இந்த போர் வெற்றி அடைஞ்சு மூத்த மகனை வந்து நிசாமா நியமிக்கப்படுறாரு. அவர் வந்து பாலாஜி பாஜிராவ் கீழே செயல்படுறதா ஒத்துக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பிஜப்பூர், அவுரங்காபாத், தௌலதாபாத், அகமது நகர், பர்கான்பூர் ஆகிய பகுதிகள் பேஷ்வா கைப்பற்றினார். எல்லா பகுதியும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகள் எல்லாம் பாருங்க. பிஜப்பூர், அவுரங்காபாத், தௌலதாபாத், அகமது நகர், பர்கான்பூர் இந்த மாதிரி பகுதிகள் எல்லாமே கைப்பற்றப்படுது பேஷ்வாவால். ராஜபுதனம், பஞ்சாப், ரோஹிலா, வங்காளம், ஒரிசா மீது தாக்குதல் நடத்தி தங்கள் ஆளுமையின் கீழ் கொண்டு வந்தார்கள். அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு ராஜ்யங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுது மராத்தியர் பேஷ்வாக்களால். அந்த பகுதிகள் எல்லாம் யாருடைய கண்ட்ரோல் கீழே வருது? பேஷ்வாக்களுடைய கீழே வருது. என்னெல்லாம் பகுதி பாருங்க. ராஜ்புட்ஸ், ராஜபுதனம், ராஜஸ்தான், பஞ்சாப், ரோஹிலா. ரோஹிலாங்கிறது டெல்லிக்கும் உத்தரப்பிரதேசுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு பகுதி ரோஹிலா. அப்புறம் வங்காளம், அதுக்கப்புறம் ஒரிசா. இந்த பகுதிகள் மீது எல்லாத்தையும் தாக்குதல் நடத்தி அங்க இருக்கக்கூடிய மன்னர்கள் எல்லாத்தையுமே அடிபணிய வைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் டெல்லியில் கூட அவர்கள் சொல்லுக்கு கட்டுப்படும் வைஸ்ராயை நியமித்தனர். யாரு டெல்லியில, அதாவது முகலாய மன்னன் யாரா இருக்கணும், நான் சொல்றவனா தான் நீ முகலாய மன்னனா போடணும் அப்படிங்கிற லெவலுக்கு கூட இவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற அளவுக்கு இவங்க வளர்ந்துட்டாங்க பேஷ்வாக்கள். They were in peak of their dynasty. இப்போ இதெல்லாம் நல்லபடியாக எல்லாமே போய்கிட்டே இருக்கக்கூடிய நல்ல விஷயம் டைமில் 1761 ஒரு பெரிய போர் நடக்குது. அதுதான் மூன்றாம் பானிபட் போர். நம்ம இதுக்கு முன்னாடியே பானிபட் போர்களை பற்றி படிச்சிருந்தோம். 1524 முதலாம் பானிபட் போர் நடந்தது. இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும். அதில் பாபர் வெற்றி அடைஞ்சு முகலாய பேரரசை நிறுவுறாரு. அப்புறம் 1556 அக்பருக்கும் ஹேமாசூரி அப்படிங்கிறவங்களுக்கும் இரண்டாம் பானிபட் போர் நடக்குது. அதில் அக்பருடைய அணியை ஜெயிச்சு முகலாய பேரரசு இன்னும் பெருசடையுது. இப்போ மூன்றாவதாக ஒரு முக்கியமான போர் நடக்குது. அது என்னன்னா மூன்றாம் பானிபட் போர் 1761. இதில் முகலாயர்களுக்கு சார்பாக முகலாயர்களுக்கு ஆதரவு தெரிவித்து போரில் யார் செயல்படுறாங்கன்னா மராத்தியர்கள் சண்டைக்கு வராங்க. யாருக்கு எதிராக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானியர்களுக்கு எதிராக. ஆப்கானிய அரசன் அகமத் ஷா அப்தாலி அப்படிங்கிறவர் ஆப்கானிய அரசன். அவனுக்கும் மராத்தியர்களுக்கும் தான் குறிப்பாக அந்த சண்டை வருது. மராத்தியர்கள் ஏன் சண்டை போடுறாங்கன்னா முகலாயர்களுக்கு வேண்டி தான் சண்டை போடுறாங்க. ஸோ இந்த சண்டையில் பாலாஜி பாஜிராவுடைய மூத்த மகன் விஸ்வாஸ் ராவ், அப்புறம் சதாசிவராவ் முக்கியமான படைத்தளபதி, அவருடைய மாமா முக்கியமான படைத்தளபதி, இவங்க ரெண்டு பேரும் இறந்து போயிடுறாங்க. விஸ்வாஸ் ராவும் இறந்துடுறாரு, சதாசிவராவும் இறந்துடுறாரு இந்த போரில். இந்த போரில் வந்து மராத்தியர்களுக்கு பெரிய பின்னடைவு ஏற்படுது. இவங்க கட்டி வச்சிருந்த மிகப்பெரிய சாம்ராஜ்யம் கொஞ்சம் கொஞ்சமாக சரிய ஆரம்பிக்குது. இந்த போரில் மராத்தியர்களுக்கு யாருமே உதவ முன் வரல. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ராஜபுத்தனம், பஞ்சாப், அங்கப்புறம் ஜாட்ஸு, இவங்க மராத்தியர்களுக்கு உதவ மறுத்துட்டாங்க. ஏன் மறுத்துட்டாங்கன்னா இவங்க அடக்குமுறை மூலியமாகவும் போர்கள் மூலியமாகவும் இவங்க எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி இவங்களுக்கு தொல்லை கொடுத்து வச்சிருந்தாங்க. யாருக்கெல்லாம்? ராஜபுத்திரத்துக்கு, பஞ்சாபுக்கு, ஜாட்ஸுக்கு இவங்களுக்கெல்லாம் தொல்லை கொடுத்து வச்சிருந்தனால அவங்க யாருமே மூன்றாம் பானிபட் போரில் மராத்தியர்களுக்கு உதவலை. இதுக்கு பின்னர் பாலாஜி பாஜிராவ் உடல்நலம் குறைவுற்று இறந்து போயிடுறாரு. இந்த சம்பவத்துக்கு பிறகு அவருடைய மகனும் இறந்த பிறகு சிறிது காலத்திலே உடல்நலம் சரியில்லாமல் பாலாஜி பாஜிராவ் இறந்துடுறாரு. இவர் இறந்த பிறகு இவருடைய மூத்த மகன் விஸ்வாசராவும் இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் யார் முக்கியமான அரசன்? மாதவராவ். விஸ்வாசராவோடைய தம்பி மாதவராவ் ஆட்சிக்கு வர்றாரு. ஸோ மாதவராவ் மற்றும் அவரது வழித்தோன்றர்கள். மைசூரை சேர்ந்த ஹைதர் அலியிடம் இருந்து மைசூரில் சில பகுதியை கைப்பற்றப்பட்டது. மாதவராவ் வந்து he's a very good administrator, அவர் நல்ல திறமசாலி தான். அதனால மைசூர் தோற்கடிக்கப்பட்டு அங்கிருந்து நிறைய பகுதிகள்லாம் கைப்பற்றப்படுது. ஹைதராபாத் நிசாமை 3 முறை தோற்கடிக்கிறாங்க. ஸோ ஹைதராபாத்தும் மறுபடியும் தோற்கடிக்கப்படுது. மைசூர், ஹைதராபாத் போன்ற பகுதிகள்லாம் தோற்கடிக்கப்பட்டு மாதவராவ் வந்து நல்லபடியாக ராஜ்யத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. ரோஹிலா, டெல்லி மராத்தியர்கள் ஆதிக்கத்துக்கு வந்தது. மறுபடியும் டெல்லியும் ரோஹிலாவும் மராத்தியர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வருது. இந்த நடந்து கொஞ்ச நாள் போயிட்டே இருக்கும்போது மாதவராவுக்கு உடல்நலம் சரியில்லாமல் மாதவராவ் இறந்து போயிடுறாரு. மாதவராவ் இறந்து போன பிறகு மாதவராவுடைய தம்பியான நாராயணராவ் ஆட்சிக்கு வர்றாரு. நாராயணராவ் ஆட்சி பதவி கொடுத்த உடனே இதை முதலேருந்தே பார்த்துக்கிட்டு இருந்த இவங்களுடைய சித்தப்பா ரகுநாதராவ் என்ன பண்ணிட்டு இருக்காரு? என்னடா உங்க அப்பா அவங்களுடைய வாரிசுகளுக்கே நீங்க கொடுத்துட்டு இருக்கிறீங்க, அப்புறம் நாங்கள் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரகுநாதராவ் வந்து நாராயணராவை வந்து வீழ்த்திட்டு ரகுநாதராவ் வந்து ஆட்சியை கைப்பற்றிடுறாரு. ஆட்சி கைப்பற்றப்பட்ட பிறகு பிரச்சனை ஏற்படுது. அதுக்கப்புறம் ரகுநாதராவோட வந்து ராஜ்யம் பிடுங்கப்பட்டு மறுபடியும் நாராயணராவுடைய பையன் சவாய் மாதவராவ், இரண்டாம் சவாய் மாதவராவ், இரண்டாம் மாதவராவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து நாராயணராவுடைய மகன், அவர்கிட்ட ஒப்படைக்கப்படுது. அவர் ஒரு 20 ஆண்டு காலம் வந்து நல்லா தான் ஆட்சி பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுதுன்னா, இவருக்கு அப்புறம் எந்த வாரிசும் இல்லாத காரணத்தினால ரகுநாதராவுடைய பையன் இரண்டாம் பாஜிராவ்கிட்ட ஆட்சி அதிகாரம் போயிருது. 1796லேருந்து 818 வரைக்கும் இவர் தான் ஆட்சி செஞ்சிருப்பாரு. இதை நீங்கள் வந்து முதல்ல நம்ம போட்ட டைம்ல என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கிளாரிட்டியாக புரியும் எப்படின்னு நான் ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். பாலாஜி பாஜிராவ் அவருக்கு 3 பசங்க. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வாஸ்ராவ், மாதவராவ், நாராயணராவ். இந்த நாராயணராவோட பையன்தான் சவாய் மாதவராவ், அதாவது இரண்டாம் மாதவராவ். இதெல்லாம் பாலாஜி பாஜிராவுடைய பசங்க. பாலாஜி பாஜிராவ் கூட பிறந்த இன்னொரு பையன் பேர் வந்து என்னன்னா ரகுநாத் ராவ். ரகுநாதோடைய பையன் பேர் பாஜிராவ் 2.
ஸோ இவங்க ரெண்டு பேரோட அப்பா யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜிராவ், பாஜிராவ் 1. இவங்க ரெண்டு பேரோட அப்பா வந்து யாருன்னா முதலாம் பாஜிராவ், முதலாம் பாஜிராவ். ஸோ இவங்களுக்குள்ள தான் இந்த பதவி பிரச்சனைலாம் ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தர் வந்திருக்கும். அதுக்கடுத்து மிக முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னா முதலாவது ஆங்கிலேய மராத்திய போர், ஃபர்ஸ்ட் ஆங்கிலோ மராத்திய வார் 1775லேருந்து 1782 வரைக்கும் நடக்குது. இந்த போர் எதனால் நடந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம்ல, நாராயணராவை கொலை பண்ணிட்டு ஆட்சி அதிகாரத்தை ரகுநாதராவ் எடுத்துக்கிறாருன்னு சொல்லி பார்த்தோம்ல. ரகுநாதராவ் ஆட்சி அதிகாரத்தை எடுத்த பிறகு அவர் என்ன பண்ணுவார்னா, உதவி கோரி ஆங்கிலேயர்களை போய் பார்ப்பார். ஆங்கிலேயர்கள் பம்பாயில் ஆட்சி செஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட உதவி கேட்ட உடனே அவங்க உதவுறதுக்கு முன் வருவாங்க. அதில் ஏற்பட்ட குளறுபடியில் பிரச்சனை ஆகிடும். ஸோ ஆங்கிலேயர்கள் வந்து ஒரு குரூப் வந்து ரகுநாதராவுக்கும் இன்னொரு குரூப் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டீமுக்கும் சவாய் மாதவராவுக்கும் உதவ முன் வந்துருவாங்க. இந்த பிரச்சனையில் முதலாம் ஆங்கிலோ மராத்தா போர், முதலாம் ஆங்கிலேய மராத்திய போர் நடக்கும். இதில் வந்து ஒரு உடன்படிக்கை கையெழுத்தாகும். அந்த உடன்படிக்கை பேர் ட்ரீட்டி ஆஃப் சல்பாய். இந்த உடன்படிக்கையின்படி ரகுநாதராவ் வந்து பதவியிலேருந்து நீக்கப்படுவார். 20 வருஷம் ஆங்கிலேயர்களும் மராத்தியர்களும் எந்த விதமான போர்லையும் ஈடுபட மாட்டோம்னு உறுதியளிக்கப்படும். ஸோ 20 ஆண்டு காலத்துக்கு மராத்திய தேசத்தில் ஆங்கிலேயர்களுக்கும் அவங்களுக்கு எந்த போரும் வராது. அதே நேரத்தில் ரகுநாதராவும் இனிமேல் வந்து பேஷ்வாவாக இருக்க முடியாதுன்னு அவரை பதவி விலகம் செஞ்சிருவாங்க. இதுதான் மிக முக்கியம் முதலாம் ஆங்கிலேய மராத்திய போரில். அப்புறம் இரண்டாம் ஆங்கிலேய மராத்திய போர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, சவாய் மாதவராவ் தான் ஆட்சி செஞ்சிட்டு இருப்பார். சவாய் மாதவராவ், இரண்டாம் மாதவராவ். அவர் இறந்துக்க பிறகு சிறிது காலம் வந்து அடுத்து யாரு அப்படிங்கிற விஷயம் போயிட்டு இருக்கிறப்ப பாஜிராவ் 2, அதாவது ரகுநாத ராவுடைய மகனை வந்து ஆட்சிக்கு கொண்டு வருவாங்க. அந்த ரகுநாதராவ் மகன் ஆட்சிக்கு வந்து சிறிது காலத்துல என்ன ஆகும் அப்படின்னா, நானா ஃபட்னாவிஸ் அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு மராத்திய கூட்டமைப்பின் தலைவராக செயல்பட்டு இருந்த ஒருத்தர் வந்து இறந்து போயிடுவார். அவர் இறந்த பிறகு இந்த மராத்திய கூட்டமைப்பு பார்த்தோம்ல, கேக்வாடு, போன்ஸ்லே, அதுக்கப்புறம் ஹோல்கர், அது மாதிரி இருக்கக்கூடிய முக்கியமான 5 பேர் கொண்ட கூட்டமைப்பு பார்த்தோம்னா அந்த கூட்டமைப்புக்குள்ள பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும். அது ஏன் எல்லா தடவையும் பேஷ்வாக்களே தலைமை தாங்கணும், நாங்களும் தலைமை தாங்குவோம்னு சொல்லி மற்ற 4 பேரும் வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஆங்கிலேயர்கள் பாஜிராவ், இரண்டாம் பாஜிராவ், அதாவது ரகுநாத ராவுடைய மகன் இரண்டாம் பாஜிராவ்கிட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டுருவாங்க. அந்த ஒப்பந்தம் தான் பேசின் உடன்படிக்கை. இந்த ஒப்பந்தம் வந்து மறைமுகமாக துணைப்படை திட்டத்தை திணிச்சிருக்கும். அதை வந்து புரிஞ்சுக்காமலே பாஜிராவ், இரண்டாம் பாஜிராவ் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுருவார். அதை ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் பாஜிராவும் சரி மத்திய மராத்திய கூட்டமைப்பும் சரி சண்டைக்கு போவாங்க. ஆனால் அந்த சண்டையில் அவங்களால ஆங்கிலேயர்களை வீழ்த்த முடியாது, தோல்வி அடைஞ்சிருவாங்க. இதுக்கு பின்னர் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூன்றாம் ஆங்கிலேய மராத்திய போர் நடக்கும் 1817. ஏன் அப்படின்னா மராத்தியர்கள் அவங்களுடைய இவ்வளோ பெரிய நாட்டையே ஆட்சி செஞ்சுட்டு இருந்த மராத்தியர்கள் இப்படி தோல்வி அடைஞ்சதுனால அவங்க கூட்டமைப்பை மறுபடியும் ரீஆர்கனைஸ் பண்ணி ஆங்கிலேயருக்கு எதிராக மிகப்பெரிய சக்தியாக நம்ம போராடணும்னு சொல்லிட்டு போருக்கு தயாராவாங்க. ஆனால் ஆங்கிலேயர்கள் வந்து அந்த நேரத்துக்குள்ளே ரொம்ப பெரிய சக்தியாக மாறி இருப்பாங்க இந்தியாவில். அதனால ஈஸியாக வந்து மராத்தியர்களை வீழ்த்தி பேஷ்வா அப்படிங்கிற பதவியை வந்து ஒழிக்கப்பட்டுரும். இனிமேல் பேஷ்வாஷிப் அப்படிங்கிற பதவியே இருக்கக்கூடாதுன்னு ஒழிக்கப்பட்டுரும். பேர் லெவலில் மராத்திய மன்னன்லேருந்து ஒரு அரசனை தூக்கி பேர் லெவலில் அரசனாக வச்சுட்டு மற்ற எல்லா அதிகாரத்தையும் யார் கைப்பற்றிடுவா, மற்ற எல்லா அதிகாரத்தையும் ஆங்கிலேயர்களே கைப்பற்றிடுவாங்க. ஸோ தேர்ட் ஆங்கிலோ மராத்தா வாரை பொறுத்த வரைக்கும் லார்டு ஹேஸ்டிங் தான் சண்டை போடுவார். லார்டு ஹேஸ்டிங் இந்த போரில் வெற்றி அடைஞ்சனால அவருக்கு மார்க்கஸ் அப்படிங்கிற பட்டம் வந்து குயின் விக்டோரியா அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ குயின் வந்து மார்க்கஸ் அப்படிங்கிற பட்டத்தை ஹேஸ்டிங்குக்கு வழங்கியிருப்பாங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மராத்தியர்களுடைய நிர்வாக முறை. மராத்தியர்கள் என்னெல்லாம் பண்ணாங்க, எப்படி நிர்வாகம் பண்ணாங்க, அவங்களுடைய வருவாய்கள்லாம் எப்படி இருந்தது, இராணுவம் எப்படி இருந்தது, அதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ மராத்தியர்களுக்கு நம்ம போன கிளாஸில் பார்த்துருந்த மாதிரியே இப்போ அந்த மராத்தியர்களுக்கு பின்னாடி வந்து வழித்தோன்றர்களான பேஷ்வாக்கள் எப்படி பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் அரச பதவிக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடியது பேஷ்வா. மாகாணத்துக்கு ஒவ்வொரு மாகாணம், அதாவது ஸ்டேட் பிரிச்சிருப்பாங்கல்ல, அதுக்கு சர் சுபாஸ்தார்கள் அப்படிம்பாங்க. அடுத்து மண்டலமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்டலத்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சுபாக்கள் அப்படி இல்லாட்டி பிராந்தங்கள் அப்படிங்கிறாங்க. அப்புறம் மாவட்டம் வந்து மமல்தார் இல்லாட்டி காமாவிஷ்தார் அப்படிங்கிறவருடைய கையில் கண்ட்ரோலில் இருக்குது. அதாவது இது ஸ்டேட்டு, இது டிவிஷன். டிவிஷன்னா 2-3 ஸ்டேட்டை சேர்த்து ஒரு டிவிஷன் சொல்லுவாங்க. இது வந்து டிஸ்ட்ரிக்ட். டிவிஷனுக்கு சுபாக்கள் இல்லாட்டி பிராந்துகள் அப்படிம்பாங்க, பிராந்தங்கள் அப்படிம்பாங்க. மாவட்டத்துக்கு மமல்தார் இல்லாட்டி காமாவிஷ்தார் அப்படிங்கிறவங்க ஆட்சி செய்வாங்க. மாவட்ட அளவில் தேஷ்முக் மற்றும் தேஷ்பாண்டே கணக்குகளை கவனித்து கொண்டனர். ஸோ தேஷ்முக் அப்படிங்கிறவங்களும் தேஷ்பாண்டே அப்படிங்கிறவங்களும் மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய கணக்கு வழக்குகளை மேற்பார்வையிட்டிருக்கிறாங்க. கிராம நிர்வாகம் பொறுத்த வரைக்கும் யார் கண்ட்ரோலில் இருந்ததுன்னா பட்டேல்களுடைய கண்ட்ரோலில் இருந்தது. நகர நிர்வாகம் யாருடைய கண்ட்ரோலில் இருந்ததுன்னா கோத்துவால்கள் கண்ட்ரோலில் இருந்தது. இந்த கோத்துவால் ரொம்ப இம்பார்ட்டன்ட்பா. ஏன்னா பொதுவாகவே இந்த கோத்வால் வந்து நகரப்புறங்களில் இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நகர நிர்வாகம் வந்து கோத்வால்கள் கையில் இருந்தது. இவங்களுடைய வருவாய் ஆதாரங்கள் என்னவா இருந்திருக்கு பாருங்க. நில வருவாய் இருந்திருக்கு மற்றும் பல வகையான வருவாய்கள் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் குறிப்பாக வந்து சவுத் சர்தேஷ்முகி. சவுத்னா என்ன பார்த்தோம், 25% வரி, சர்தேஷ்முகினா 10% வரி. இது ரெண்டும் நம்ம ஆல்ரெடி மராத்தியர்கள்ல பார்த்துருந்தோம். அதே மாதிரி தான் இவங்களும் விதிச்சிருக்கிறாங்க. இவங்க நீதித்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு முறைப்படுத்தப்படாமல் தான் காணப்பட்டிருக்கு. மராத்தியர்கள் மாதிரி ஒரு சின்ன முறைப்படுத்தப்பட்ட நீதித்துறையா இல்லை. இவங்களுடைய இராணுவம் வந்து பார்த்தீங்கன்னா குதிரைப்படை, காலாட்படை, ஆயுதப்படை, கடற்படை இருந்தது. ஆனால் மாடர்னைஸ்டு வெப்பன் வச்சிருந்தாங்களான்னு கேட்டிங்கன்னா மாடர்னைஸ்டு வெப்பனுக்கு இவங்க அப்கிரேட் ஆகலை. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம். தமிழகத்தில் மராத்தியர்கள் அப்படிங்கிறது ஒரு முக்கிய பங்கு இருக்குது. ஸோ வெங்கோஜி அப்படிங்கிறவர் மராத்திய அரசை தஞ்சையில் நிறுவியார். தஞ்சாவூரில் வெங்கோஜி அப்படிங்கிறவர் யாருன்னா சிவாஜியுடைய சகோதரர், சத்ரபதி சிவாஜியுடைய சகோதரர் தான் வெங்கோஜி. இவர் வந்து மராத்திய அரசை தஞ்சாவூரில் இவர் தான் நிறுவுறாரு. இவருக்கு அடுத்து வந்த முக்கியமான மராத்திய அரசர்கள் யாரெல்லாம் தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா ஷாஜி, முதலாம் சரபோஜி, துக்காஜி, இரண்டாம் வெங்கோஜி, இரண்டாம் சாகுஜி. இந்த வரிசையில் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒருத்தர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரண்டாம் சரபோஜி. இந்த இரண்டாம் சரபோஜி வந்து he contributed lot to the Thanjavur. குறிப்பாக என்னெல்லாம் பண்ணாருன்னா அச்சகம் அமைத்திருக்காரு. அச்சகம்னா என்ன தெரியுங்களா? பிரிண்டிங் ப்ரெஸ் அமைச்சிருக்கிறாரு. சரஸ்வதி மஹால் நூலகம் மேம்படுத்துதல், சரஸ்வதி மஹால் அப்படிங்கிற ஒரு நூலகத்தை ரெஜுவனேட் பண்ணி மேம்படுத்தி இருக்கிறாரு. அடுத்து தன்வந்திரி மஹால்னு ஒன்று கட்டியிருக்கிறாரு. தன்வந்திரி மஹால் அப்படிங்கிறது விலங்குகள் மற்றும் மனிதர்களுக்கு மூலிகை மருந்து ஆராய்ச்சி மையம். அதாவது it is a laboratory. எப்படி வந்து ஒரு மூலிகை மருந்து தயாரிக்கலாம் அப்படின்னு ஒரு லேப் கட்டியிருக்கிறாரு. குறிப்பாக விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும். இது என்ன லேப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா தன்வந்திரி மஹால் அப்படிம்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் இம்பார்ட்டன்ட். இப்போ உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேஷ்வாலேருந்து என்ன வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூன்று மராத்திய போர்கள், மூன்று மராத்திய போர், ஆங்கிலோ மராத்தா வார். அந்த ஆங்கிலோ மராத்தா வார் நடக்கிற டைமில் பேஷ்வாக்கள் தான் மராத்திய மண்ணை வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருப்பாங்க. முதலாம் மராத்திய போர் வந்து 1774 ஆரம்பிச்சிடும். அது வந்து ட்ரீட்டி ஆஃப் சல்பாயில் முடிவடையும். இரண்டாம் மராத்திய போர், இரண்டாம் ஆங்கிலேய மராத்திய போர் வந்து 1800களில் ஆரம்பிக்கும். ஏன் ஆரம்பிக்கும்னா ட்ரீட்டி ஆஃப் பெசைன் உடன்படிக்கை. அதாவது என்ன உடன்படிக்கைனா துணைப்படை திட்டத்தில் கையெழுத்திட்டுருவார் இரண்டாம் பாஜிராவ் அப்படிங்கிறவர். மூன்றாவது மராத்திய போர், ஆங்கிலேயர்கள் மராத்திய போர் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களோட இழந்த பெருமையை மீட்பதற்காக அந்த சண்டை போடுறாங்க 1817-18. ஆனால் அந்த போரும் தோல்வி அடைஞ்சிருது. அது பின்னர் பேஷ்வா அப்படிங்கிற பதவியே முற்றிலுமாக ஆங்கிலேயர்கள் ஒழிச்சிடுறாங்க. அப்போ நமக்கு எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று போர்கள்லேருந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் தமிழகத்தில் மராத்தியர்களை பற்றி கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதுவும் குறிப்பாக இரண்டாம் சரபோஜி அப்படிங்கிறவர் இந்த 3 பாயிண்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அச்சகம் அமைத்தல், சரஸ்வதி மஹால் நூலகம், தன்வந்திரி மஹால் விலங்குகள் மற்றும் மனிதர்களுக்கு மூலிகை மருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு லேப். இது நமக்கு எக்ஸாம்ஸில் நமக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்த பாஜிராவ், பாலாஜி விஸ்வநாத்துக்கு பிறகு வந்து முதலாம் பாஜிராவ் வராரு. அவர் தான் நாட்டை விரிவாக்கம் செஞ்சதில் மிகப்பெரிய பங்கு. தென்னகத்தில் சவுத் இந்தியாவில் கிருஷ்ணா நதியிலேருந்து வடமேற்கில் அட்டோக் வரைக்கும் அவருடைய கண்ட்ரோலில் தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அதே மாதிரி குஜராத் மால்வாவில் இருக்கக்கூடிய முகலாயர்களை தோக்கடிச்சு ஹைதராபாத் நிசாம்களையும் கைப்பற்றி இவருடைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியாவே அவங்க கண்ட்ரோலில் ஆல்மோஸ்ட் வந்துடும். ஆனால் இவங்க நிறைய அண்டை அரசர்கள் கூட பிரச்சனை ஏற்படுத்தி வச்சிருப்பாங்க. இவருக்கு அப்புறம் வந்த அவருடைய மகன் பாலாஜி பாஜிராவ். அதன் காரணமாக ஒரு மிக முக்கியமான போர் மூன்றாம் பானிபட் போர் 1761 அந்த போரில் அவங்களுடைய உதவி கிடைக்காம மராத்தியர்கள் தோல்வி அடைஞ்சிருவாங்க. அந்த தோல்வி தான் பிற்காலத்தில் என்ன ஆயிடுது அப்படின்னா இந்தியாவில் வந்து ஆங்கிலேயர்கள் வருவதற்கு அதுவும் ஒரு முக்கிய காரணமாயிடுது. அவங்க இந்த போரில் மட்டும் தோல்வி அடையாமல் இருந்திருந்தாங்கன்னா மராத்தியர்கள் இன்னும் வலுவாய்ந்த ஒரு அரசாங்கமாக இருந்திருப்பாங்க. அந்த தோல்வியை பார்த்துக்கிட்டு இருந்த ஆங்கிலேயர்கள் தக்க தருணம் பார்த்திருந்து மராத்தியர்கள் மீது போர் தொடுத்து பின்னாட்களில் மராத்திய பகுதியும் கைப்பற்றப்படுது. ஸோ இன்றைய வகுப்பில் நம்ம பார்த்த பகுதியை நம்ம எதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் கூடுதலாக வேறு என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்னா இதில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ்லாம் டாபிக்ஸ்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்டிருப்பாங்க, அது பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஓரளவு ஒரு ஐடியா கிடைக்கும், எந்தெந்த ஏரியா நமக்கு வந்து ரொம்ப முக்கியம், எது எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேசிக் ஐடியா கிடைக்கும். ரெண்டு பேட்டில் அதே மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று, ஒரு பேட்டில் வந்து பேட்டில் ஆஃப் உத்கிர், உத்கிர் போர் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பேட்டில். அப்புறம் சங்கோலா உடன்படிக்கை, இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். சங்கோலா உடன்படிக்கைங்கிறது என்ன பார்த்துருந்தோம்? It is an agreement between the Maratha king and the Peshwa, which is a transfer of power. பவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது அது. அது மாதிரி உத்கிர் போருங்கிறது ஹைதராபாத் நிசாமுக்காக நடக்கக்கூடிய போர். இது ரெண்டும் நமக்கு எக்ஸாமுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைய வகுப்பில் நம்ம முக்கியமான எல்லா பகுதியும் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கிற வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.